வீடியோ எடுக்கிறதுக்கான மெயின் ரீசனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃப்ரிட்ஜில் வந்து சர்வீஸ் பண்ண வந்திருந்தாங்க. ஒரு 2500 ரூபா பில் வந்தது தான் மிச்சம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் செஞ்ச ஒரு சின்ன மிஸ்டேக்கால திடீர்னு ஃப்ரிட்ஜ் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. அதாவது ஒரு 2-3 டேஸாக வந்து சரியாக கூலிங்கே வராமல் இருந்தது. ஸோ நாங்கள் வந்து ஏதாவது கேஸ் வந்து ஃபுல்லாக லோ ஆயிடுச்சு, அந்த மாதிரி ஏதோ ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் கஸ்டமர் கேருக்கும் கால் பண்ணி கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அவங்க வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு சில இஷ்யூஸ் வந்து சொல்லியிருந்தாங்க, இதனால தான் ஆகாமல் இருந்தது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது என்ன மிஸ்டேக் பண்ணோம், மேபி இதனால தான் வந்திருக்குங்கிறத நாங்கள் அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ரிட்ஜை பார்த்துட்டோம், பேக் சைடு தான் வந்து செக் பண்ணி பார்த்தாங்க. பார்த்ததுமே ஃபர்ஸ்ட் கேட்ட கேள்வியே வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே ஏதாவது கெமிக்கல் ஃபேக்ட்ரி இருக்கா, இல்லைன்னா வந்து அதாவது சாயப்பட்டுற மாதிரி ஏதாவது பக்கத்துல இருக்குங்களா, இல்லை டிச்சு போனாதான் இந்த மாதிரிலாம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இதை தவிர இந்த மாதிரியான ஃபார்மேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்டா வந்து சொன்னாங்க. ஸோ ஆனால் அப்போ எங்களுக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆகலை. ஏன்னா நம்ம வச்சிருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிச்சன்ல வந்து ஒரு செவுத்தை ஒட்டி தான் வந்து வச்சிருக்கோம். பட் இங்கே எப்படி இது போல நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் யோசிச்சு பார்க்கும்போது நாங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணோம் அப்படிங்கிறது தெரிய வந்தது. ஸோ இப்போ நான் அந்த இடத்த காமிக்கிறேன், ஏன் அதை பார்த்ததும் அவங்க ஃபர்ஸ்ட் எங்களுக்கு அப்படி அந்த கொஷினை கேட்டாங்க அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து செக் பண்ணி பார்த்ததுமே ஃபர்ஸ்ட் கேட்ட கேள்வி, இங்கே வந்து ஏதாவது கெமிக்கல் ஃபேக்ட்ரி இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டாங்க. இல்லை சாயப்பற்ற ஏதாவது இருக்கா அது போல தான் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டாங்க. ஸோ அதுக்கு அவங்க மெயினாக சொன்ன ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ரிட்ஜுக்கு பின்னால் வரக்கூடிய அந்த காப்பர் ஒயர் இருக்கு இல்லைங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் கலர்ல வந்து மாறி இருக்கு பாருங்க. இப்போ இது வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. பட் உங்க இந்த உள்ளுக்குள்ள இருக்கக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கிரீனா மாறி இருக்கு. ஸோ அதை தான் வந்து பார்த்துட்டு, இல்லைங்க இங்கே ஏதாவது இந்த மாதிரி கெமிக்கல் ஃபேக்டரி இருக்கா, இல்லை அந்த மாதிரி கெமிக்கல் ஏதாவது இது மேலே பட்டிருந்தாதான் உங்களுக்கு இது போல அந்த கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. பட் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து அது ஸ்ட்ரைக் ஆகலை, எதனால இப்படி ஆச்சு, ஏன்னா இங்கே வந்து கெமிக்கல் ஃபேக்டரி எதுவுமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் தான் தோணுச்சு நாங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக நாங்கள் வச்சிருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜுக்கு பேக் சைடு வந்து ஒரு டோர் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கிச்சன்லேருந்து இங்கேயுமே ஒரு டோர் இருக்கு, இது ஓப்பன் பண்ணி இந்த வழியாகவும் போய்க்கலாம். பட் ஆனால் ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கு வேற எங்கேயுமே இடம் இல்லைங்கிறதுனால நான் இந்த இடத்துல தான் வந்து ஃப்ரிட்ஜை வந்து வச்சிருந்தோம். ஸோ இதுக்கு அப்படியே வெளி சைடு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஆக்சுவலாக அந்த கிளீனிங் லிக்விட் இது எல்லாமே வந்து அங்கே தான் வச்சிருக்கோம். கிளீனிங் லிக்விட்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டோருக்கு அந்த பக்கம் தான் வந்து வச்சிருக்கோம். ஸோ ஏன்னா அங்கே நியர்பையே வந்து பாத்ரூம் இருக்கனால அங்கேருந்து வெளியில இருக்க யூஸ் பண்ணுறதுக்குலாம் ஒரு எக்ஸ்ட்ரா லிக்விட்ஸ் எல்லாம் அங்கே தான் வச்சிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் என்னாச்சுன்னா ஒரு ஆசிட் பாட்டிலில் மட்டும் லைட்டாக ஓட்டை வந்து விழுந்து கொஞ்சம் லீக்கேஜ் அந்த இடத்துல இருந்தது. ஸோ அதை அந்த இடத்துல ஸ்மெல் வெளியில போகும்போது ஸ்மெல் வந்தனால அதுக்கப்புறம் அதை எடுத்து க்ளீன் பண்ணியாச்சு. பட் அப்போ அந்த லீக் ஆன அந்த ஒரு சின்ன அந்த ஆசிடோட இதனால தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து இந்த ஹோல்ஸ் விழ ரீசன். இன்னொன்று அந்த கலர் சேஞ்ச் ஆனதுக்குமே காரணம். ஏன்னா இது வந்து செவராக இருந்திருந்தா எந்த ப்ராப்ளம் வந்திருக்கா. பட் நாங்கள் வச்சது வந்து டோருக்கு பின் பக்கங்க அப்படின்னால லைட்டாக அந்த அடிப்பக்கம் வந்து கேப் இருக்கு இல்லைங்களா. ஸோ அது வழியாக அந்த ஆசிடோட அந்த புகை இந்த நெடி வந்து உள்ளே வந்திருக்கு. ஸோ அதனால தான் அந்த காப்பர் ஒயர் எல்லாமே பட்டனால ஆட்டோமேட்டிக்காக அந்த ஹோல்ஸ் வந்து விழ ஆரம்பிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால கம்ப்ரஸர்ல இருந்து ஃபுல்லாக அந்த கேஸ் எல்லாமே லீக் ஆயிடுச்சு, ஓட்டையும் விழுந்துருச்சு. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கூலிங் இல்லாமல் இந்த மாதிரி ரிப்பேர் ஆனதுக்கும் ரீசன். ஸோ அதனால முடிஞ்சவங்களும் அவங்க கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜ் பக்கத்தில் வந்து எந்த ஒரு கெமிக்கல் பொருள் இதெல்லாம் வந்து குறிப்பாக அந்த பேக் சைடு அந்த கம்ப்ரஸர் அந்த காப்பர் டியூப்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல எதுவுமே வைக்காதீங்க. ஈவன் உப்பு தண்ணி இருக்கக்கூடிய இடமா இருந்தா கூட தண்ணிக்கு பக்கத்துல வைக்காதீங்க, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தள்ளியே வைங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு போனாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா இந்த ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண நினைச்சேன். ஏன்னா நம்ம பண்ண ஒரு சின்ன மிஸ்டேக், அது மிஸ்டேக்னால தெரியாம நம்ம அந்த சைடு வச்சுதான். பட் அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஃப்ரிட்ஜும் ரிப்பேர் ஆயிடுச்சு, சர்வீஸ்க்கு கூப்பிடுற மாதிரி ஒரு 2500 தேவையில்லாம செலவாயிடுச்சு. ஸோ அதனால நீங்க யாராவது இது போல ஃப்ரிட்ஜ் வந்து மெயின்டைன் பண்ணிருக்கீங்க, இந்த மாதிரி டோர் பக்கத்துல இல்லை எங்கேயாவது வச்சிருக்கீங்க அப்படின்னாலும், இல்லை சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கிச்சன் சிங்க் பக்கத்துல கொஞ்சம் தள்ளி வச்சிருப்பாங்க. ஸோ அதோட கிளீனிங் ஏஜஸ்லாம் கூட இதுக்கு பக்கத்துல வைக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நீங்களும் தவிர்த்துடுங்க. தவிர்த்துட்டு ஃப்ரிட்ஜோட பேக் சைடு வந்து முடிஞ்ச அளவு சேஃபாக வந்து பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்போதான் வந்து இது போல தேவையில்லாமல் இந்த செலவுகளை வந்து தவிர்க்க முடியும். ஃப்ரிட்ஜும் வந்து நம்ம கொஞ்சம் சீக்கிரமா ரிப்பேர் ஆகாம இருக்கிறதுக்கான வழியை நம்ம வந்து பார்த்துக்க முடியும். ஸோ இந்த ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வச்சுக்கோ இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.